நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu T V.
அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் முடிவுகள் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் தான் இருக்கு. நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கிறேன் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனாலும் சில நண்பர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் மீண்டும் ஒரு முறை இந்த தேர்தலை பற்றி, இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு பிரகாசமாக இருக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும் என்பது என்பதை பற்றி தான். ஏன்னா நான் முன்னாடியே சொன்னேன், ஆக்சுவலா வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது தொகுதியில வந்து திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் சொல்லிட்டு. ஆனால் இது எப்படி சாத்தியமாகும், இது நடக்காது, பாஜக வெற்றி பெறும், அதிமுக வெற்றி பெறும் என்று நிறைய வாக்குவாதங்கள் போய்கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கு கூட அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் மாபெரும் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருக்கிறார், நாங்கள் தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றி பெறும் சொல்லிட்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான் நான் உங்ககிட்ட சொல்ல வருது எல்லாமே பாத்தீங்கன்னா, இப்போ திமுக அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, திமுக காரங்களே எங்களுக்கு நீங்க ஓட்டு போடாதீங்கன்ட்டு மக்கள்கிட்ட சொன்னா கூட மக்கள் அந்த உதய சூரியனுக்கு போடக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா முப்பது சதவீதங்க. அதாவது நான் வந்து சொல்றது பாத்தீங்கன்னா ரொம்ப அடிமட்டமா சொல்றேன். ஏன்னா கடந்த முறை பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு சதவீதம் கிட்ட திமுக கூட்டணி வந்தது. நான் வெறும் திமுக பற்றி மட்டும் இந்த சமயத்துல சொல்றேன் நான், ஒரு முப்பது சதவீதம் இருக்கு. அதே போல திமுகவை சார்ந்த கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, மேலும் பல கட்சிகள், பல சங்கங்கள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் சேர்த்தா நீங்க குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு சதவீதம் வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த முப்பது பிளஸ் ஒரு பதினஞ்சு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் திமுக கூட்டணிக்கு இருக்கு. அதே போல அதிமுக கூட்டணி, அந்த இரட்டை இலை சின்னம், அதாவது எம்ஜிஆர் வழியாக வந்த இரட்டை இலை சின்னம், ஜெயலலிதா அவர்களால் கட்சி வளரப்பட்ட கட்சி இன்றைக்கு எடப்பாடி தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கட்சி கூட நீங்க ஓட்டே போடாதீங்கன்னு சொன்னா கூட அந்த இரட்டை இலை சின்னத்துக்காக போடக்கூடிய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா முப்பது சதவீதம். அதாவது இதுவும் அதிமட்டமா தான் சொல்றேன் நான். அப்போ இந்த முப்பது சதவீதம் அதோட கூட்டணி, கூட்டணின்னு பார்த்தா பெருசா யாரும் இல்லை, கூட்டணி இல்லை. அதிமுக பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல கூட்டணி இல்லை. விஜயகாந்த் அவருடைய கட்சி மட்டும்தான், தேமுதிக மட்டும்தான் இருக்கு. இன்றைக்கு அந்த கட்சிகள் பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து சதவீதம் வாக்குகள் நிச்சயமாக இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் வருது. அப்போ அந்த நாற்பத்தஞ்சு சதவீதம் திமுகவுடைய கூட்டணி, அதே போல முப்பத்தஞ்சு சதவீதம் அதிமுகவோட கூட்டணி. அப்போ நாற்பத்தி ஐந்து பிளஸ் ஒரு முப்பத்தைந்து எண்பது சதவீதம் வந்து இவங்க ரெண்டு கட்சிகள் கூட்டணி இருக்கின்றன. அதன் பிறகு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, சீமானுடைய கட்சி இன்று தமிழகத்தில நல்லாவே வளர்ந்திருக்கு. அதாவது கடந்த முறையோட இந்த முறை அந்த கட்சி அதிகப்படியான வாக்கு சதவீதம் நிச்சயமாக வாங்கும். நீங்க அப்படி பார்க்கும் பொழுது பத்து சதவீதம் வாக்கு பத்து சதவீதம் வாக்கு வந்து நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி சீமானுடைய கட்சிக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் நிச்சயமா. அந்த சதவீதம் இருக்கு அவங்களுக்கு. அப்படி பார்க்க போனீங்கன்னா எண்பது பிளஸ் ஒரு பத்து தொண்ணூறு சதவீதம் வந்து இந்த மூன்று கட்சிகள் வருகின்றன. அப்படி பார்க்கும் பொழுது மீதமுள்ள நீங்க சதவீதம் பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் தான் இருக்கு. அப்ப அந்த பத்து சதவீதம் பார்க்கும் பொழுது பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போன்ற கட்சி நாலு கட்சிகள் இணைந்துள்ளன. இந்த கட்சிகள் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா அந்த பத்து சதவீதத்துக்குலாம் வரும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து பாஜகவால வந்து தமிழகத்துல மாபெரும் வெற்றி பெற முடியும்? இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதாவது கட்சிகளை பற்றி பேசலாம், தலைவர்கள் வந்து பேசலாம், ஏன்னா அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியை சார்ந்த தலைவர்களும் என்னுடைய கட்சி வெற்றி பெறும் தமிழகத்தில், அகில இந்திய அளவில் என்னுடைய கட்சி வெற்றி பெற சொல்றது அவருடைய உரிமை. ஆனால் யதார்த்தமான உண்மை, அந்த உண்மை நான் பேசுவது யதார்த்தமான உண்மை. இதுதான் கால்குலேஷன். இந்த கால்குலேஷன் படி தான் நிச்சயமாக நடக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்தவரையும் முப்பத்தொன்பது தொகுதியிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். இதுல இருந்து வந்து யாருமே ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு சீட்டு கூட அதிமுகவிலையும் சரி பாஜகவிலும் சரி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து ஒரு பேசிக் நாலேஜ், அவ்வளவுதான். இதை வந்து மக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள். இதுதான் கருத்து கணிப்பு, என்னுடைய கருத்து கணிப்பு இதுதான். இதுதான் நடக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.